Murugan பக்தர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். என் அன்பு குழந்தையே, உனக்கானவர் உன் துணை உன்னை தேடி வர போகின்றார் தங்கமே. கூடிய விரைவில் வாழ்ந்தால் உன்னோடு மட்டும்தான் வாழ்வேன் என்று கூறிக்கொண்டே உன்னிடம் உன்னுடைய துணை இப்பொழுது வருகின்றார். உனக்கு நம்பிக்கை இல்லை என்றால் இதை கேள், நம்பிக்கை நிச்சயம் வரும் உனக்கு. வாழ்க்கையில் உன்னுடைய குறிக்கோளை பிறரிடம் எப்போதும் சொல்லாதே தங்கமே. எப்போதும் என்ன நடக்கும் என்பது யாருக்கும் தெரியாது. எனவே எப்போதும் இரண்டாவதாக ஒரு திட்டம் தீட்டி வைத்துக்கொள். எந்த ஒரு சூழ்நிலையிலும் பொறுமையை கைவிடாமல் இருக்க கற்றுக்கொள். பணிவுடன் முடியாது என்று சொல்ல தெரிந்து கொள் தங்கமே. அனைவரையும் மதிப்புடனும் மரியாதையுடனும் நடத்து. மட்டம் தட்டக்கூடாது. எவரையும் என்ன சொல்வது என்று தெரியவில்லை என்றால் வாயை மூடி அமைதி காப்பதே சிறந்தது. நீ விரும்பும் அனைவரும் உங்களை பிரிய நேரிடும். பிடித்து வைக்க முயலாதே தங்கமே. இப்பொழுது உன் துணை உனக்காக வந்து உன்னிடமே இனி இருக்கப் போகின்றார். இத்தனை நாட்களாக நீங்கள் இருவரும் பிரிந்து மிகவும் கஷ்டப்பட்டு கொண்டு இருந்தீர்கள். ஒருவருக்கு ஒருவர் அளவு கடந்த காதலையும் அன்பையும் மனதில் சுமந்து கொண்டு தவித்து வந்தீர்கள். அதற்கு எல்லாம் ஒரு முடிவு தரவே உன் அப்பன் முருகன் நான் முடிவு செய்து விட்டேன் தங்கமே. அதனால் உன் துணையிடம் பேசி விட்டுத்தான் வந்தேன். அவருடைய மனமும் உன்னை எப்பொழுது பார்க்க வேண்டும், காண வேண்டும் என்பதில் தான் இருக்கின்றது. அதனால் சில அறிவுரைகளை உன்னை பற்றி எடுத்து உரைத்து அவர் தானாகவே உனக்கானவர் உன்னை தேடி வர போகின்றார் தங்கமே. அவர் வரும் பொழுது நீ எதுவும் பேசாமல் இருக்காதே. முன்பு நடந்த விஷயங்களையும் பேசக்கூடாது. இப்பொழுது என்ன நடக்கின்றதோ, எந்த சூழ்நிலையில் அவர் இருக்கின்றார் என்பதை அறிந்து அதை மட்டும் உன் மனதை விட்டு பேசு தங்கமே. பிறகு உன் மனதில் உள்ளதை வெளிப்படையாக பேசு. உனக்கு துணையாக உன் அப்பன் நான் இருக்கின்றேன். உன் இல்லம் தேடி வர உன்னுடைய துணை காத்து கொண்டு இருக்கின்றார். நிச்சயம் இனி உன்னுடைய வாழ்க்கையில் எல்லாம் சுகமாக நடக்கப் போகின்றது.
நான் உனக்காக தேர்ந்தெடுத்த உன் துணையை இனி எவராலும் பிரிக்க முடியாது. நீ நினைத்தது அனைத்தும் நடக்கும். உன் தேவையில்லாத எண்ணத்தை விட்டுவிடு. உன் மனதை எப்பொழுதும் மகிழ்ச்சியாக வைத்திரு தங்கமே. என்மேல் பாரத்தை போட்டுவிட்டு உன் துணையுடன் நீ மனம் விட்டு பேசு. நிச்சயம் உன்னுடைய தூய்மையான பக்திக்கும் அன்புக்கும் உனக்கான பரிசை நான் கொடுக்கின்றேன். யாம் இருக்க பயமேன். ஓம் முருகா.